Hi friends, welcome to Kitchen Climate. பூஜை காலங்களில் முக்கியமாக இந்த பித்தளை பாத்திரங்களை பராமரிக்கிறதும் இதை பளபளன்னு வச்சுக்கிறதும் நமக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும்.
இந்த வீடியோ
வீடியோவில் இந்த பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் நான் பிகினர்ஸ்க்காக சொல்லியிருக்கேன். ஸோ அதோட ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பித்தளை பாத்திரங்களில் இருக்கிற எண்ணெயை ஒரு மண் விளக்குக்கு மாற்றிடணும். புதுசாக திரி தான் வந்து போடணும். ஏற்கனவே இருந்த திரியை நம்ம வந்து ஒரு தனியான கவரில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்திரங்களில் இருக்க சந்தன குங்குமத்தை எல்லாமே ஒரு காட்டன் துணிலேயோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ வச்சு எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடணும்.
வச்சிடணும்.
பித்தளை பாத்திரங்கள் நம்ம வந்து தேய்க்கிறதுக்கு பாரம்பரியமான முறையில் புளி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பீத்தாம்பரி பவுடர் பயன்படுத்தலாம், இல்லை லெமன் யூஸ் பண்ணலாம். நிறைய வந்து பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி தேய்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து விம் ஜெல்லை வச்சு எப்படி பாத்திரம் தேய்க்கிறதுன்னு தேய்ச்சி அதுக்காக ஏற்கனவே பயன்படுத்தாத ஒரு புது ஸ்க்ரப்பர் தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
காட்ட போகிறேன்.
பூஜை பாத்திரங்கள் புதுசாக இருக்க ஸ்க்ரப்பரில் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா தனியாக அதுக்காக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விம் ஜெல்லை தண்ணி கலந்து நான் இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். இது எதுக்காகனா ஏற்கனவே எண்ணெய் பிசுக்கு இருக்கும், அதையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக நார்மலாக இருக்கிற விம் லிக்விட் யூஸ் பண்ணி தான் இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணுறேன். பூஜை பாத்திரங்கள்லாம் பொதுவாக வந்து சிங்க்குள்ளே போட்டு நம்ம வாஷ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பனாக டேப் ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு டப்பில் நீங்கள் தண்ணி வச்சு வாஷ் பண்ணலாம். இதுதான் நான் யூஸ் பண்ண போகிற விம்மோட சுத்தம் அப்படிங்கிற பித்தளை பாத்திரம் தேய்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அந்த விம் சுத்தம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு ப்ரஷ் வச்சு இந்த பூஜை பாத்திரத்தில் தேய்க்கிறேன்.
ப்ராடக்ட்டு.
இது வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரஷ்ஷு. நான் பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்காக மட்டும் வச்சுருக்கேன். நார்மல் டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் புதுசாக இருக்கிற ஒரு ப்ரஷ்ஷு நீங்கள் சாமியோட பாத்திரம் தேய்க்கிறதுக்காகவே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் நார்மலாக ஸ்க்ரப்பரில் போட்டு இந்த விளக்கு ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நான் பீத்தாம்பரி பவுடரும் புளியும் சேர்த்து தான் வந்து பித்தளை பாத்திரம் தேய்ப்பேன். சில அவசரமான இந்த காலகட்டங்களில் அதை ஊற வச்சு தேய்க்கிறது கொஞ்சம் வேலை இழுக்கும். இயற்கை பொருளுக்கு மாறாக இந்த மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது நம்ம கைகளை எல்லாம் பாதிக்கும். ஸோ உங்கள் கைகளுக்கு ஒத்துக்குதான்னு சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பொதுவாக பூஜைக்கான காலகட்டங்களில் பித்தளை பாத்திரம் அடிக்கடி தேய்க்கிற மாதிரி இருக்கும். அதை டீட்டெயிலாக தேய்க்கிறதுக்கு நிறைய நேரங்கள் டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரெடிமேடான பொருட்களை யூஸ் பண்ணி பாத்திரம் தேய்க்கிறது கொஞ்சம் சுலபமாக இருக்குங்கிறதுனால இதை லேடிஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த விம் சுத்தம் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பித்தளை பாத்திரங்கள் புளி வச்சு தேய்க்கிற மாதிரி பல பலன்னு இல்லை.
பண்ணிக்கலாம்.
இதோட விலை பார்த்திங்கன்னா அறுபது ரூபாய். எனக்கு இந்த ப்ராடக்ட்டில் அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ஏற்கனவே.
இருந்ததை விட பித்தளை பாத்திரம் ரொம்ப கருப்பாக இருந்ததாக நான் ஃபீல் பண்ணேன். இந்த ப்ராடக்ட்டை வேறு யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you friends.